GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிஃபென்ஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸை வந்து தெரிஞ்சுக்கிற போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவோட டிஃபென்ஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சைனாவோட ராணுவம் இந்திய பகுதிக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இந்த விஷயம் உண்மையா இல்லையா அப்படிங்கறத மாதிரியான தகவல் வந்து இன்னும் வந்து வரல ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கான விசாரணை வந்து போய்கிட்டே இருக்கு. ஓகே, இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளை டைரக்டா எதிர்க்கிற ரெண்டே ரெண்டு கண்ட்ரிஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க எல்லாருக்குமே தெரியும், பாகிஸ்தான், இன்னொன்னு சீனா அப்படின்னு வந்து சொல்வீங்க. பாகிஸ்தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா வந்து நம்மளை விட முன்னேறிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நினைச்சு பொறாமப்படுவாங்க. பட் சைனா வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்மளோட பொருளாதாரத்தை விட நம்மளை விட இந்தியா வந்து ஒருபோதும் வந்து முன்னேற விடக்கூடாது அப்படிங்கறதுல அவங்க வந்து தெள்ள தெளிவா இருக்காங்க. அதனால என்னமோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க அடிக்கடி வந்து பண்றாங்க. இப்ப என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அருணாச்சல பிரதேசத்துல இருக்கிற அஞ்சாவ் அப்படிங்கிற ஒரு மாவட்டம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுல கபாப்பு அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதி எப்படின்னு பார்த்தோம்னா, சீனா, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், சீனா இந்தியா பார்டர் இருக்குமா, அங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர் இந்தியாவுக்கு உள்ள இருக்கு. அங்க வந்து இவங்க வந்து சாப்பிட்டு செஞ்சுட்டு, அது மட்டும் இல்ல அவங்களோட சீன மொழியை வந்து பாறைகள்ல வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. பட் இது வந்து இங்க நடந்த ஒரு விஷயம். பட் இது வந்து உண்மையா இல்லையா அப்படின்னு வந்து இன்னமும் தெரியல. ஏன் வந்து அவங்க வந்து அருணாச்சல பிரதேசத்தை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே வந்து சொல்லுவோம், பாகிஸ்தான் வந்து ஏன் வந்து நமக்கு வந்து பிரச்சனையா இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஜம்மு காஷ்மீர்னால பிரச்சனையா இருக்காங்க. அதே இது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஏன் பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பொருளாதாரத்துல இருந்து ராணுவத்துல இருந்து எல்லாத்தையும் வந்து சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சீனாவை வந்து அதுக்கு அடுத்து, அதாவது சீனாவை வந்து பீட் பண்ற சக்தி வந்து இந்தியாவிட்ட தான் இருக்கு அப்படின்னு வந்து அமெரிக்காவை வந்து நம்புறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவோட பொருளாதாரம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வந்து வளர்ந்துகிட்டே தான் போகுது. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாவது இடத்துல வந்து இருக்காங்க. இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சீனா இந்தியா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லை வந்து அதிகமா வந்து பகிர்ந்துக்கிறோம். எப்படின்னா, வடகிழக்கு மாநிலங்கள் போயிட்டோம்னா அந்த இடத்துல அதிகமா வந்து பகிர்ந்துக்கிறோம். அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் அந்த மாதிரியான மாநிலங்கள் வந்து அதிகமா வந்து சீனாவோட எல்லையை பகிர்ந்துக்கிறாங்க. இந்த சைடு போயிட்டோம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்ல எல்லையை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. இந்த மாதிரியான நிறைய மாநிலங்கள் வந்து பாகிஸ்தானோட சாரி சீனாவோட எல்லையை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. இதனால என்னமோ சீனா வந்து அடிக்கடி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்தியாவோட பகுதிக்குள்ளேயே வந்து கட்டடம் கட்டுறாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை வந்து செயற்கை, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செயற்கைக்கோள் புகைப்படம் வந்து முந்தி வந்து வந்துச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அதாவது சாலைகள் வந்து போடுறாங்க, ராணுவத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு சாலைகளை வந்து இந்திய பகுதியை ஒட்டி வந்து போடுறாங்க. அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து செயற்கைக்கோள் புகைப்படமா வந்து வந்துச்சு அப்படின்னு வந்து உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்ப இந்த விஷயத்தை பத்தி ஏன் இப்ப நம்ம பேசுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிஜேபி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும், இந்தியாவுல ஆண்ட, அதாவது இந்தியாவோட ஆண்டுகிட்டு இருக்க ஒரு கட்சி தான் வந்து பிஜேபி.
பிரதமராக இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிரதமர் மோடி அவர்கள். ஓகே, அந்த கட்சியை சேர்ந்த ஒரு மூத்த நிர்வாகி, ரொம்பவுமே ஒரு மூத்த நிர்வாகி தான் ஃப்ரெண்ட்ஸ், சுப்பிரமணிய சுவாமி வந்து இந்த தகவலை வந்து சொல்லியிருக்காரு. அவர் இதை மட்டும் சொல்லல, இதனால என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சீனாவோட இருக்கிற தூதரகத்தை, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சீனாவோட தூதரகத்தை உடனே வந்து நிறுத்தணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவங்களை வந்து வெளியே போக சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. பட் இந்த விஷயமெல்லாம் அங்க அருணாச்சல பிரதேசத்துல நடந்திருக்கு பாத்தீங்களா, இது வந்து இன்னும் உண்மையா இல்லையா அப்படின்னு வந்து இன்னமும் தெரியல. ஒருவேளை இது வந்து சரியா கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து சொல்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட துணை ராணுவம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஏழு படைகள் வந்து அதுல இருக்கு. அதுல ஒரு படை தான் இந்தோ திபெத் காவல் படை அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த சோதனை சாவடியை தாண்டி எப்படி வந்து சீன ராணுவத்தால உள்ள வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான கேள்வியும் வந்து எழுந்துகிட்டு இருக்கு. இதுக்கான பதில வந்து நம்மளோட டிஃபென்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஃபென்ஸா இருக்கட்டும், உள்துறை அமைச்சர், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்துறை செயலகம் அவங்களும் வந்து கண்டிப்பா வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு தகவலை, அதாவது இதுக்கான விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறத நான் வந்து இந்திய மக்கள் சார்பா வந்து கேட்டுக்கிறேன். அப்பதான் இந்திய ராணுவத்து மேல இருக்கிற நம்பிக்கையை மக்கள் வந்து என்னைக்குமே வந்து நம் இந்திய ராணுவத்து மேல நம்பிக்கை வந்து என்னைக்குமே வந்து மாத்த மாட்டாங்க. இந்திய ராணுவம் வந்து நல்லா செயல்படுது அப்படிங்கிறத நம்புவாங்க. நம்ம அடுத்த ஒரு விஷயம் வந்து பார்ப்போம். அதாவது சீனாவோட பொருளாதாரத்தை இந்தியா நினைச்சா தடுத்து நிறுத்த முடியும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாருமே வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து அதிகமா யூஸ் பண்றோம், மொபைல் போன்ஸ் யூஸ் பண்றோம், அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து யூஸ் பண்றோம். குறிப்பா மொபைல் போன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சைனா ப்ராடக்ட்ஸ் தான் வந்து அதிகமா யூஸ் பண்றோம். உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும், ஓப்போ, விவோ அந்த மாதிரியான மொபைல் போன்ஸ் வந்து அதிகமா யூஸ் பண்றோம். நான் ஒரு விஷயம் வந்து கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எதுக்கு அந்த மொபைல் போன்ஸ் வந்து அதிகமா யூஸ் பண்றீங்க, ரெட்மி அந்த மாதிரியான மொபைல் போன்ஸ் ஏன் அதிகமா யூஸ் பண்றீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா வந்து உங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா என்னோட ஒரு கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட பட்ஜெட்டுக்கு கம்மியான விலைக்கு நல்ல ஃபெசிலிட்டிஸ் வந்து அவங்களால வந்து அந்த மொபைல் போன்ஸ்ல ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்க முடியுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவன்கிட்ட வந்து அந்த வளம் இருக்கு, ஸோ அதனால அவன் வந்து கொடுக்குறான். பட் நம்மகிட்ட வந்து அந்த வளம் கிடையாது, அதனால நம்மளால அதை வந்து பண்ண முடியல. இப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா நீங்க எல்லாருமே இந்த மாதிரி வந்து மொபைல் போன் வாங்குனீங்க அப்படின்னா சைனா பிராண்டை அவாய்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு சைனா பிராண்டை அவாய்ட் பண்ணிட்டு மற்ற நாடுகளோட பிராண்டை வந்து யூஸ் பண்ணுங்க. நான் வந்து உங்களை எதுவுமே சொல்ல மாட்டேன். அமெரிக்கா பிராண்டா இருந்தாலும் சரி, ரஷ்யா பிராண்டா இருந்தாலும் சரி, கொரியா பிராண்டா இருந்தாலும் சரி, தைவான் பிராண்டா இருந்தாலும் சரி, தைவானை பத்தி உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். சீனாவோட அதிக, அதாவது சீனாவுக்கும் தைவானுக்கும் எப்படி பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்தியா பாகிஸ்தான் மாதிரி சீனாவும் தைவானும் பிரச்சனையில இருப்பாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து அவங்களோட பிரச்சனை, அது வந்து நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப தைவான் அப்படிங்கிறது சிலிக்கான், அதாவது சிலிக்கான் தான் வந்து செமி கண்டக்டர் டிவைஸ்ன்னு சொல்லுவோம். அதை தான் வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ்ல வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இந்த செமிகண்டக்டர் டிவைஸ் வந்து அதிகமா உற்பத்தி பண்றது யார் அப்படின்னு பார்த்தோம்னா தைவான் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிலிக்கானோட அளவு கிட்டத்தட்ட உலகத்துல பாதிக்கு மேல நம்ம தைவான்ல தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால நீங்க கண்டிப்பா தைவான் ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணுங்க. தைவான் ப்ராடக்ட் நல்லா குட் குவாலிட்டியா தான் இருக்கு. நானும் வந்து நிறைய விஷயங்களை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, இதை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட இறக்குமதி, சைனால இருந்து வர இறக்குமதியை நம்ம குறைச்சா அவங்களுக்கு நம்ம அவங்களோட பொருளாதாரத்துல நம்மளோட பவரை வந்து காட்ட முடியும். அது மட்டும் இல்ல நம்மளோட பவரையும் வந்து அதிகரிக்க முடியும். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், நீங்க இந்தியா ப்ராடக்ட்டை முடிஞ்ச அளவு யூஸ் பண்ணுங்க, அப்பதான் இந்தியாவோட பொருளாதாரமும் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஃபென்ஸ் சம்பந்தமா சொல்றேன்ட்டு பொருளாதாரம் சம்பந்தமாகவும் நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டேன். பட் இந்த டிஃபென்ஸும் பொருளாதாரமும் ரெண்டும் கம்பைன் ஆகி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம GENIUS TAMILAA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோல நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.